என் அப்பாவின் நீண்ட நாள் கனவு சொந்த வீடு கட்டுவது. 5 வயதில் சொந்த வீடு கட்டி அதற்கு குடிபெயர்ந்தோம். அது ஒரு புதிய குடியிருப்பு பகுதி. அப்போ தான் பலரும் அங்கே குடிபெயர தொடங்கியிருந்தாங்க. நாங்கள் மூன்றாவதாக அங்கே சென்றிருந்தோம். பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் உருவாக்கின ஒரு பகுதி அது. அந்த இடத்துக்கே அடையாளமாக இருந்தது ஒரு மிகப்பெரிய அரச மரம், ரொம்ப பெருசு. என்னுடைய உலக அனுபவத்தில், அந்த 5 வருட அனுபவத்தில் நான் அவ்வளோ பெரிய மரத்தை பார்த்ததே கிடையாது. அது எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும், அவ்வளோ பெருசு. கிட்டத்தட்ட 5-6 வருஷம் கழித்து நான் அங்கே வீட்டிலேருந்து 3-4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் சேர்ந்தேன். அப்போ அங்கேருந்து பார்த்தா அந்த பள்ளியோட 2வது மாடியிலிருந்து பார்த்தோம்னா தெளிவாக தெரியும் அந்த மரம் அவ்வளோ பெருசு. நம்ம ஒரு மரத்தை பார்த்தோன்னே பயங்கரமாக வியக்கிறோம், எவ்வளோ பெரிய மரம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம மரத்தை முழுசாக பார்க்குறோமா? ஒரு மரம்னா அதுக்கு என்னெல்லாம் இருக்கும்? ஒரு பெரிய நடுப்பகுதி, அப்புறம் அதிலிருந்து பல கிளைகள், இலைகள் நிறைய இருக்கும் இல்லையா? ஆனால் நாம் மரத்துக்கு முக்கியமானது அதனுடைய வேர். எந்த ஒரு விதையும் முதல்ல வேர் விடும். வேர் விட்டதுக்கு அப்புறம்தான் துளிர் விடும். வேர் விடாமல் எந்த விதையும் முளைக்காது. ஒரு விதைக்குள்ளே அது தொடக்கத்துக்கு அதுக்கு என்ன தேவையோ, அதாவது வேர் விடுவதற்கு தேவையான சக்தி, எனர்ஜி அதுக்குள்ளே பொரிஞ்சிருக்கும். முதல்ல அது வேர் விட்டதுக்கு அப்புறம் அதே கணத்தில் அதை விட சின்னதாக ஒரு துளிர் விட்டு வளர்ந்துருக்கும். நீங்கள் எவ்வளோ பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியலை. நான் இந்த புளியங்கொட்டை, வேப்பங்கொட்டை இதெல்லாம் அப்படி சும்மா கிடந்ததுனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் தானாக முளை விடும். அப்போ பார்த்தாலே தெரியும், அது மண்ணுக்குள்ளே கூட போக தேவை கிடையாது. அந்த ஆம்பியன்ஸ், அந்த சூழல் சரியாக அமைஞ்சுது அப்படின்னா எந்த விதையும் முளைவிட தொடங்கும். ஸோ நாம் பார்ப்பது ஒரு மரத்தோட ஒரு பகுதியை மட்டும்தான், நம்ம கண்ணுக்கு தெரியது மட்டும்தான். அது மட்டும் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரியாததும் உண்மை. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போது கனடாவில் காலையில் 5 மணி, இந்தியாவில் சாயந்தரம் 6:30 மணி. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரெண்டு பேரும் ஒரே பூமியில் ஒரே இடத்துல இருக்கோம். நான் பேசுகிறத ஒரு இதை பதிவேற்றணுன்னே நீங்கள் பார்க்க முடியும். நேரலையாக இருந்தால் உடனுக்குடனே கேட்க முடியும். ஆனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு நேரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் புத்தகத்தில் வாசிக்கலாம், வாசித்து அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ளலாம். இதை நம்ம உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியுமா? எப்படி எனக்கு தெரியும் இந்தியாவில் வந்து இப்போ சாயந்தரம் அப்படின்ட்டு? நீங்கள் யாராவது சொல்லலாம், ஆமாங்க இப்போ இங்கே 6:30 மணி அப்படிங்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுவதை நான் நம்பலாம், அவ்வளோதான். நானாக அதை புரிந்து கொள்ளவே முடியாது. நானாக அதை புரிந்து கொள்ளணுன்னா நான் ஒரே நேரத்தில் 2 இடத்துலையும் இருக்கணும். அது சாத்தியமே கிடையாது. இப்போ அதுக்காக நீங்கள் சொல்வது பொய்ன்னு ஆயிடுமா? நான் சொல்வது பொய்ன்னு ஆயிடுமா? ரெண்டுமே உண்மைதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அனுபவம் வந்து ஏதோ ஒன்று தான் உண்மைன்னு நம்மளுக்கு புரிய வைக்கும். இன்னொன்று நம்ம அறிவுபூர்வமாக தான் புரிந்து கொள்ள முடியும். ஸோ இதுதான் நான் சொன்ன சுவாரஸ்யம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு குழந்தை வந்து பிறப்பதற்கு 10 மாதங்கள் ஆகுது. 10 மாதங்கள் ஆகுதுங்கிறதுக்கு நம்ம எப்படி தெரியும்? இப்போ வந்து மருத்துவ வளர்ச்சியெல்லாம் வந்துருச்சு, அதனால் நம்ம தெளிவாக தெரியுது. கடந்த காலங்களெல்லாம் அதை பற்றின புரிதல் கிடையாது. காலம் வந்து இருவகைப்பட்டது. ஒன்று வந்து அப்ஜெக்டிவாக நம்ம வெளியில் உணரும் காலம். இப்போ காலையில் 5 மணிங்கிற மாதிரி அது அப்ஜெக்டிவாக உணரும் காலம். இப்போ இங்கே காணாமல் இருக்கிற எல்லாருக்குமே காலையில் 5 மணி தான். எல்லாருக்குமே சொல்ல முடியாது. கனடாவின் மேற்கு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ காலையில் 2 மணி. இப்போ இங்கிலாந்தில் இருக்கிறவங்களுக்கு இது காலையில் 10 மணி இருக்கும். ஸோ அப்ஜெக்டிவாக ஒரு உண்மை இருக்குது. அது பலருக்கும் ஒத்து போகிற உண்மை. இது அரச மரம் அப்படின்னு சொன்னால் ஆமாம் அரச மரம்னு நீங்களும் சொல்லுவீங்க. அது அப்ஜெக்டிவ் ட்ரூத். அப்புறம் ஒரு சப்ஜெக்டிவ் ட்ரூத்துன்னு ஒன்று இருக்குது. அதாவது சப்ஜெக்டிவாக நமக்கு உணர்கிற காலம் ஒன்று இருக்குது. அது வந்து முற்றிலும் வேறானது. நம்ம எல்லோரும் வந்து இந்த பூமியில் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தாலும் ஒரே நேரத்தில் இருந்தாலும் காலத்தை நாம் உணர்வது வந்து வேறு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதருக்கும் புரிதல் வந்து வெவ்வேறையாக இருக்கலாம். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா சிரமப்படுவது இதுதான். ஏன்னா நாம் உணரும் உண்மை வந்து வேற, நாம் புரிந்து கொள்வது வேற. இப்போ ஒரு மரத்தை பார்க்குறோம், அது பச்சையாக இருக்குது, எல்லாருமே ஒத்துக்கிறோம் பச்சைன்ட்டு. ஆனால் எல்லாரும் ஒரே பச்சையை தான் பார்க்குறோமா? நான் பார்க்குற பச்சைக்கும் நீங்கள் பார்க்குற பச்சைக்கும் வித்தியாசம் இருக்காதா? இதை கவனிக்கணுங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இதனால தான் பெரும் குழப்பம் நம்மளுக்கு ஏற்படுது. நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் புரிந்து கொள்வது கிடையாது. ஏன்னா இது கொஞ்சம் ஓரளவுக்கு சிந்திக்கணும், அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்கணும். தெரிந்து கொள்வது வேறு, சிந்திப்பது வேறு. தெரிந்து கொள்வது சுமார் இன்ஃபர்மேஷன். கனடாவில் காலையில் 5 மணிங்கிறது நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சிந்திப்பதுன்னா ஏன் 5 மணி, ஏன் இந்தியாவில் 6:30 மணி, எதனால இந்த வித்தியாசம் அப்படின்னு யோசித்து புரிந்து கொள்ளும்போது அதை சிந்திக்கிறோம்.
அந்த அந்த சிந்திப்பும் திறன் வந்து ஒரு தனி மனிதர் தான் மேற்கொள்ளணும். இன்னொருத்தர் சிந்திச்சு விளக்கலாம். அதனால் இன்னும் நன்றாகவே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த காரணங்களால் கனடாவில் 5 மணி இருக்குது, இந்தியாவில் 6:30 மணி இருக்குன்னு விளக்கலாம். கிரீன்விச் கோடு, அட்சரேகை, தீர்க்கரேகை, எப்படி வந்து நேரம் கணக்கிடப்படுவது, இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதையே வந்து நம்மளே புரிந்து கொள்ள முயன்றோம் அப்படின்னா, அதுதான் ஒரு மரம் வளர்கிற மாதிரி. எந்த மரமும் வந்து பார்த்திங்கன்னா வகுப்பில் சேர்ந்துக்கிட்டு முளைப்பது இல்லை. அதுக்குள்ளே முளைப்பதற்கான தூண்டுதல் உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த சூழல் வந்து ஒரு விதைங்கிறது ஒரு ஜடப்பொருள் போன்றது தான். அந்த சூழல் சரியாக இருக்குன்னு அதுக்கு எப்படி தெரியும்? எது அதுக்கு சொல்லி கொடுக்குது? யோசிச்சு பாருங்க. அதை போல தான் நாமளும் அப்போது விதை விட்டு வளரணும், வேர் விட்டு வளரணும் அப்படின்னா நம்மளுக்கு யார் சொல்லி கொடுப்பா? அதை சூழல் நம்மளுக்கு சொல்லித் தருமா? நம்ம சூழலிருந்து என்ன புரிந்து கொள்கிறோம்? உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதையை ஃபேஸ் பண்ணுறது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. அது வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கிறோம். மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்ச உடனே மண்ணுக்குள்ளே சூடு இருக்குது. மண்ணுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்னஸ் இருக்கும். அப்போது அந்த மண்ணுக்குள்ளே ஒரு சூடு இருக்குது. அதே சமயம் மண்ணுக்குள்ளே ஒரு தண்ணி இருக்குது. அப்போ அந்த தண்ணியோட அந்த உணர்வும் அதுக்கு இருக்கும். இருள் முக்கியமான விஷயம். வெளிச்சம் கிடையாது, இருளுக்குள்ளே இருக்குது. நம்ம வெளிச்சத்தில் இருந்ததுன்னா விதை வந்து வெளிச்சம், நல்ல வெளிச்சம், சூரிய வெளிச்சத்தில் இருந்ததுன்னா அது முளைக்காது. அந்த இருள் அதை தூண்டுது, அதை முளைவிட தூண்டுது. அந்த இருளிலிருந்து அது ஒளியை நோக்கி வரணும்னு ஆசைப்படுது. அப்போ ஏதோ ஒன்று வந்து அதுக்கு சொல்லுது. அந்த சரியான கணத்தில் அது முளைவிடுது. நம்மளும் அப்படிதான். நம்ம வாழ்க்கை சிக்கலாக இருக்கும்போது தான் உண்மையிலேயே நம்ம முளைவிடணும், வளரணும். வளரணும் அப்படின்னு உடனே விதை வந்து வேறு தான் விடுது. வேறு தான் முக்கியம். வேர் என்ன செய்யுதுன்னா இருளை நோக்கி தான் போகுது, அது ஒளியை நோக்கி வருவது அல்ல. ஒரு செடிங்கிறத நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு மரத்தை எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, அது மண்ணில் இருக்கும் இருளை ஒளியாக மாற்றுவதுன்னு சொல்லுவேன். ஏன்னா வேருக்கு வந்து இருள் தான் ஒளி. இருள் கூட கூட அது இன்னும் ஆழ்ந்து போய்கிட்டே இருக்கும். அதுக்கு தெரியும் என்ன டைரக்ஷனில் போகணும், எப்படி போகணுங்கிறத. அதுக்கு ஏதோ ஒன்று சொல்லுது, அது உள்ளுணர்வு மூலமாக அது தெரிந்து கொள்ளுது. இந்த உணர்வு நம்ம எல்லோருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு உயிர் வந்து பிறப்பது வந்து உயிர் வாழ்வதற்காக. அப்போ உயிர் வாழ்வதற்கு என்ன தேவைங்கிறது அந்த உயிருக்கு தெரியும்.
நமக்கும் தெரியும், நாமும் ஒரு விதை போல தான் இந்த பூமியில் பிறக்கிறோம். ஆனால் நாம் நம்ம இருளையே பார்ப்பது கிடையாது. நம்ம ஒளியை நோக்கி செல்கிறோம். ஒளி தான் ஆன்மீகம்னு சொல்கிறோம். ஏன்னா இருளை குறித்து நமக்கு பயம். இருளை என்ன இருக்குன்னு தெரியாது. அதனால் நமக்கு பழக்கமான விஷயங்களையே நாம் தெரிஞ்சு கொள்ள முயல்கிறோம். அந்த உலகத்திலேயே சுழல முயல்கிறோம், வாழ முயல்கிறோம். அதுதான் பல பிரச்சனைகளுக்கும் காரணம். ஆன்மீகம் என்பது தன்னை அறிந்து கொள்வது, ஆழ்மன பயணம், உள்நோக்கி செல்வதுன்னா சொல்லுவாங்க. அதை எவ்வளோ பேர் நாம் செய்கிறோம் யோசிச்சு பாருங்க. உள்நோக்கி செல்வதுன்னா என்ன, வேர் ஒன்று என்ன செய்யுதோ அதுதான் உள்நோக்கி செல்வது. அதை தனி மனிதர் ஒருவர் தான் செய்யணும். ஏன்னா அந்த இருள் நமக்குள்ளே இருப்பது. சமூகமாக கூட்டமாக செய்ய முடியாது. ஆன்மீகம் என்பது தனி மனிதருக்கானது. நமக்குள்ள இருளை நாம் அறிந்து கொள்ளும்போது அது எல்லாமே ஒளியாக மாறும். நமக்குள்ள இருள், நமக்குள்ள என்ன இருக்குது, பலவும் எதிர்மறை உணர்வுகள் தான் இருக்கும். கோபம், காமம், பொறாமை போன்றவற்றை நம்மளால் வெளிப்படுத்த முடியாது. அதனால் உள்ளுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுட்டு நம்ம அகங்காரத்தை கொண்டு ஆளுமையை உருவாக்கி சமூகம் எதை ஏற்றுக்கொள்ளுமோ, மற்றவர்கள் எதை விரும்புவார்களோ அதை மட்டும் நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதன் மூலம் நமக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிறோம். அது நல்லது தான், அது தேவை தான். ஆனால் அது ரொம்ப நாள் நீடித்து நிலைக்காது. ஏன்னா மரம் வளரணும் அப்படின்னா வேரும் வளரணும். வேர் எவ்வளோ ஆழமாக போகுதோ அவ்வளோ உயரமாக மரம் வளரும். நம்ம வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னா வெளியில் இருக்கிறத மட்டும் தேடிட்டு இருந்தோம்னா வளர முடியாது. நமக்குள்ளே இருக்கிற இருளையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பது தான் மாயை. மாயை என்பது என்னன்னா ஒரு தவறான புரிதல். நம்ம முழுசாக எதையுமே தெரிந்து கொள்வது கிடையாது. ஒரு மரம் வந்து வேர் சேர்ந்தது தான் மரம். மரத்தை வந்து வெறுமனே வெளியில் தெரியறது மட்டும்தான் நினைக்கிறது தான் மாயை. ஸோ வாழ்க்கையும் அப்படிதான். இது கவனித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய விஷயங்கள் நம்ம புரிந்து கொள்ள முடியும். முன்னரே சொன்ன மாதிரி இப்போ காலம்ங்கிறது இரண்டு வகையான காலம் இருக்குது. அதே போல் எல்லாமே இரண்டு இரண்டாக இருக்கும். உண்மைங்கிறதும் ரெண்டு இருக்குது. நாம் புரிந்து கொள்ளும் உண்மை, வெளியே நாம் உணரும் உண்மை. இப்போ காலம் எப்படி நேரம் வந்து கனடாவிலையும் இந்தியாவிலையும் வெவ்வேறு நேரம்ங்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே நம்ம அப்படிப்பட்ட புரிதல்கள் உண்டு. நம்ம அப்படி தான் வாழ்க்கையை அணுகிறோம். நம்ம ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள், ஒவ்வொருவருக்கும் தனி வாழ்க்கை உண்டு, உடல் உண்டு. நம்முடைய அறிவு அனுபவம் வெவ்வேறு, நம்முடைய பின்புலம் வேறு. அப்போது நம்ம உலகை பார்க்கும் விதம், நாம் புரிந்து கொள்ளும் விதம் வேறு.
உண்மையில நாம் நமக்குடைய ஆழ் மனதில் என்ன இருக்கோ அதை தான் வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக உலகை பார்க்கிறோம். அதனால் மாயை கூடிக்கிட்டே தான் போகுது. மாயையிலிருந்து கடந்து வருவது தான் ஞானம், விடுதலை, வீடு பேருன்னு சொல்லி பல ஆன்மீக மரபுகளும் சொல்லுது. உண்மையை உண்மையாக நேரடியாக பார்ப்பது தான் ஞானம் அப்படின்னு சொல்லி பௌத்தம் சொல்லுது. அப்போ நம்ம பார்ப்பது உண்மை இல்லையா? நம்ம வாழும் வாழ்க்கை உண்மை இல்லையா? ஏன் இல்லை? அப்போ உண்மையை எப்படி தெரிந்து கொள்வது? எப்படி உண்மையாக வாழ்வது? இது போன்ற கேள்விகள் நமக்குள்ளே எழணும். இது தனி மனிதர்கள் தான் கேட்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்மளுக்கு என்ன சொல்லித்தரப்பட்டிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். கோவிலுக்கு போகிறோம், பூஜை செய்கிறோம், சடங்கு சம்பிரதாயங்களில் கலந்துக்கிறோம். இப்போ அதெல்லாம் தான் ஆன்மீகம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் ஆன்மீகம்னா நம்முடைய பலருடைய வாழ்க்கையும் நல்ல நிலையில் இருக்கணும், மேம்பட்ட நிலையில் இருக்கணும். ஏன்னா இதை தான் நம்ம காலங்காலமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு செயலை பல தலைமுறைகளாக செஞ்சுட்டு வந்தால் அது மேம்பட்டுக்கிட்டே வரணும் இல்லையா? ஒரு ஓவியத்தை வந்து, ஒரு சிற்பத்தை வந்து நீண்ட காலம் உருவாக்குனா அது மிக உன்னதமாக அழகானதாக இருக்கணும் இல்லையா? அப்போது நம்முடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பானதாக இருக்கணும் கடந்த காலத்தை விட, நம்முடைய முன்னோர்களின் வாழ்க்கையை விட. ஆனால் ஏன் இல்லை? இப்போ கேள்வி கேட்கும்போது நம்ம உண்மையை நோக்கி போகிறோம். ஒரு கேள்விங்கிறது வேறு முளைவிடுவது போல கேள்வியை வந்து நம்மளை நோக்கி கேட்கணும், நம்மளுக்கு பயனுள்ள கேள்விகளை கேட்கணும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத பற்றி கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வெளி நோக்கி தான் வளருவோம். அரசியலை குறித்து, சினிமாவை குறித்து, சமூக மாற்றம், பொருளாதாரம் இப்படிலாம் கேட்டோம்னா நம்முடைய கவனம் முழுக்க வெளியில தான் இருக்கும். அதனாலையும் வளருவோம். ஆனால் வேர் பிடிப்பில்லாத ஒரு மரம் போல இருப்போம். அந்த கேள்விகளை நம்ம நோக்கி கேட்கும்போது, இது என்ன, இது ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி தோணுது, எல்லாரும் இப்படி தான் புரிந்து கொள்கிறாங்களா, இப்படியெல்லாம் கேட்கும்போது பல புதிய புரிதல்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நாம் இன்னும் ஆழமாக வளருவோம். நம்ம ஆழம் கூட கூட நம் உயரம் கூடும். கனடாவில் இருக்கிற சீதோஷ்ண நிலையை பற்றி எல்லோருக்குமே தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல மரங்கள், குறிப்பாக சில புதர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலம் வளரும். ஆனால் அது வெளியில் அவ்வளோ பெருசாகவே தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியூண்டு ஒரு 4-5 அடி தான் இருக்கும். அவ்வளோ இருக்கிற சில சில செடிகள்லாம் வந்து ஒரு 2-3 அடிகள் தான் இருக்கும். ஆனால் அதோட வேர் பார்த்தீங்க அப்படின்னா பல அடிகள் போகும். ஈவன் புட்களே கூட இங்கே இருக்கிற புட்கள் வந்து அதனுடைய வேர்கள் மிக ஆழமாக இருக்கும். பல அடிகள் ஆழம் போயிருக்கும். ஆனால் புல் வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி வளரும், ஒரு அடி வளரும், அவ்வளோதான். ஏன்னா அந்த குளிர் பனிக்காலத்தில் அந்த குளிர் வரும்போது அந்த குளிர் பட்டு குளிர் மண்ணுக்குள்ளேயும் ஊடுருவும். மண் ஒரு 1-2 அடி வரைக்கும் நல்லா குளிராக இருக்கும். அப்போ அந்த தாவரம் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த சூடு வேணும். வேருக்கு வந்து சூடு வேணும். அப்போ அந்த வேர் வந்து அதுக்கும் கீழே இறங்கணும் இன்னும். ஸோ அதை போல தான் நாமளும் இருக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிப்பட்டது, ரொம்ப குழப்பங்களும் சிக்கல்களும் நிறைந்தது. அப்போது அந்த குழப்பங்கள் சிக்கல்களை கடந்து வளரணும் அப்படின்னா நம்ம இன்னும் ஆழமாக வேர் விடணும், நமக்குள்ளே போகணும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை நமக்குள்ளே இருக்குது. இந்த வாழ்க்கையில் நாம் யார், நம்ம என்ன செய்ய வேணும், இது எல்லாத்துக்குமான பதில் நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வெளியில் தேடினோன்னா அதுக்கு பதில் கிடைக்காது. அதை நம்ம இப்போவே புரிந்து கொள்ளலாம். ஏன்னா வெளியில் இருக்கிற வாழ்க்கையை வந்து நம்ம சிதறடிப்பது, நம் கவனத்தை குவிப்பது கிடையாது. அப்போது வெளியில் தேடிட்டு இருக்காம நமக்குள்ளே தேடணும். நமக்குள்ளே தேடினா நாம் தேடுறது எல்லாமே கிடைக்கும். நாம் உட்பட நாம் உள்ளுக்குள்ளே ஒரு விதையாக நமக்குள்ளே இன்னும் இருந்துகிட்ருக்கோம். அந்த விதை வெளிவர துடிச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா அகங்காரத்தை கொண்டு அதை அமுத்த பார்க்குறோம். ஏன்னா அந்த விதை முளைச்சி வெளியில் விட்டு வந்தது அப்படின்னா நாம் எல்லோருக்கும் தெரிந்த அதே மனிதனாக இருக்க மாட்டோம். நம்ம விதையாக இருந்தால் எல்லாருக்குமே வசதி. நம்ம முளைத்து விட்டால் சிரமம். விதையை கையாள்வது எளிது, ஒரு முளைத்த விதையை கையாள்வது எளிதல்ல. அதனால் சமூகம் நம்மளை வளராமல் முளைவிடாமல் இருக்க செய்வதற்கு தான் முடியும். ஏன்னா சமூகத்துக்கு தேவை அடிமைகள். மேட்ரிக்ஸ் படத்தில் வர மாதிரி சமூகம் வந்து நம்முடைய எனர்ஜியெல்லாம் கிரகித்து தான் சமூகம் வாழுது. நமக்கு சமூகம் வேணுமா, சமூகத்துக்கு நாம் வேணுமான்னு யோசிக்கணும். ஒரு காட்டுக்கு மரமா இல்லை மரத்துக்காக காடா, அதை அந்த மரம்தான் முடிவு செய்யணும். மரம் வந்து காட்டுக்குள்ளே இருந்தாலும் ரோட்டில் இருந்தாலும் அதுக்காக அது ஒன்றும் மகிழவோ துக்கப்படவோ செய்யாது. அது எவ்வளவு ஆழமாக உறுதியாக வாழ்கிறோம் முளைவிடுறோங்கிறது தான் அதோட கவனம் முழுக்க இருக்கும். இதை நாம தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு. அதில் ஏற்படும் மகிழ்ச்சி துக்கம் எல்லாருமே நம்மை சார்ந்தது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.